வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னாக்கா ஒத்தக்கடை, மதுரை ஒத்தக்கடை நரசிங்க பெருமாள் கோயில், அதாவது யோகி நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். நரசிம்ம பெருமாள் கோயிலை சாமி கும்பிட்டுட்டான். சாமி கும்பிட்டுட்டு அந்த கோயிலிருந்து வலது பக்கம் வந்து லாடன் கோயில், பேர் லாடன் கோயில், அதாவது லாடன் முருகன் கோயில், அதுக்கு பேர் முருகன் குகை கோயில், குகை கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோயில் தான் போக போகிறோம். வாங்க லாடன் கோயிலுக்கு, லாடன் கோயில் இருக்குது, வாங்க போகலாம். தொல்லியல் துறை டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஆர்கியாலஜி லாடன் குகை கோயில் செல்லும் வழி, way to Ladan cave temple, இங்கிட்டு தான் போகணும். லாடன் குகை கோயில் செல்லும் வழி, வாங்க போகலாம். குகைக்கோள், லாடன் குகைக்கோளுக்கு வந்திருக்கோம் கோயிலுக்கு. மதுரை ஒத்தக்கடை பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா, நரசிங்க பெருமாள் கோயில், அது பக்கத்தில் லாடன் கோயில் ஆனைமலை அப்படின்னு போட்டிருக்காங்க. கிபி எட்டாம் நூற்றாண்டில் முருகனுக்காக அமைக்கப்பட்ட குடைவரை கோயில் ஒரு சிறிய கருவறையும் திறந்த செவ்வக வடிவ முன் மண்டபம் உள்ளன. கருவறையில் முருகன் தெய்வானையுடன் அமர்ந்த நிலையில் வடிக்கப்பட்டுள்ளார். இக்கோவிலின் கிழக்கு சுவரில் உள்ள கிபி எட்டு டு ஒன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த வட்டெழுத்து கல்வெட்டு இக்கோயில் திருப்பணி செய்யப்பட்டதை தெரிவிக்கிறது. லாடன் டெம்பிள் ஆனைமலை, மதுரை ஒத்தக்கடையில் உள்ளது. இதான் வந்து குகை கோயில், லாடன் குகை கோயில் தான். இதான் லாடன் குகை கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க உள்ளே பார்க்கலாம். முருகன் கோயில், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் படிலாம் படி கட்டியிருக்காங்க. ஒரு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு படி இருக்குது. ஆறு படியில் ஏறினமாங்க.
நமக்கு இதுதான் குகை கோயில். இங்கே பாருங்கள், முருகன் வள்ளி தெய்வானை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தான் போட்டிருக்காங்க. என்ன வழக்கம்? முருகன் பாருங்களேன், முருகன் வள்ளி தெய்வானையுடன் கூட அமர்ந்த கோலத்தில் உள்ளார் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதே வந்து மதுரை ஆனைமலை ஒத்தக்கடையில் உள்ள கோயில், குகை கோயில், லாடன் குகை கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முருகன் வள்ளி தெய்வா முருகனும் தெய்வானையுடன் கூடிய அமர்ந்த நிலையில் உள்ள கோயில் இதுதான். உள்ள கேட் ஒரு போட்டு கம்பி போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து உள்ள இன்னும் பக்கத்தில் போக முடியலை. ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கவா? ஃபோக்கஸ் பண்ணால் இப்படி தான் இருக்குது. பாருங்க, இதுதான் முருகன் வள்ளி தெய்வம், முருகன் தெய்வானை ரெண்டு பேர் இருக்காங்களே. இதுதான் குகை கோயிலுக்கு உள்ள, அதாவது மலையை குடைஞ்சிருக்காங்க. மலையை குடைஞ்சு அதில் வந்து முருகனும் தெய்வானையும் உட்கார்ந்த நிலையில் வடிவமைச்சிருக்காங்க அந்த கோயில். இது வந்து தொல்காப்பியத்துறை கண்ட்ரோலில் இருக்குது. அதனால் என்னாக்க யாரும் சேதம் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு இரும்பு க கேட்டு போட்டு பூட்டிருக்காங்க. நம்ம பக்கத்தில் போக முடியல, வெளியிலேருந்து இந்த ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் குகை கோயில். இங்கே அந்த குகை கோயில் இருக்கு இல்லையா, குகை கோயிலை பெருசாக ஒன்றும் மெயின்டைன் பண்ணலை. ஏன்னா பக்கத்தில் நிறையா வீடெல்லாம் வந்துடுச்சு, அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியலை அவங்களுக்கு நிறையா. இதையும் வந்து ஒரு மெயின்டைன் பண்ணாமல் சும்மா ஒரு வேலி மட்டும் போட்டிருக்காங்க. ஒரு வேலி போட்டு விட்டு அது பக்கத்தில் ஒரு போர்டு வச்சுருக்காங்க, டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஆர்கியாலஜி. இங்கே பாருங்கள், மரத்தில் குரங்கும் இருக்காங்க. எங்கும் அனுமார் இருப்பார் இல்லையா, இங்கே வந்து இங்கேயும் அனுமார் இருக்கார். இது ஒரு பெரிய மரம் இருக்குது. என்ன மரம்? இந்த பெரிய மரத்தில் அனுமார் குரங்கு இங்கே உட்காந்துருக்காங்க. ஒரு குரங்கு தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு குரங்கு படுத்துருக்காங்க, ஒரு குரங்கு உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஆமாம், ஒரு குரங்கு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
வணக்கம் நண்பர்களே, சிற்றுலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, மதுரையில் உள்ள ஒத்தக்கடை இருக்குது. ஒத்தக்கடையில் தான் வந்து ஆனைமலை இருக்குது. ஆனைமலை பக்கத்தில் வந்து யோக நரசிங்க பெருமாள் கோயில். அன்றைக்கி இன்றைக்கி அந்த கோயிலுக்கு வந்தோம். இந்த கோயில் பக்கத்தில் வந்து குகை கோயில் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. அந்த குகை கோயில் தான் லாடன் கோயில் ஆனைமலைன்னு போட்டிருக்காங்க. இவங்களே இந்த போர்டில் போட்டிருக்காங்க, லாடன் கோயில் ஆனைமலை. இது வந்து கிபி எட்டாம் நூற்றாண்டில் முருகனுக்காக அமைக்கப்பட்ட ஒரு குடைவரை கோயில். இந்த கோயில் முருகனுக்காக அமைக்கப்பட்டதாக. இது வந்து எட்டு டு ஒம்போதாம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த கோயில் வந்து எட்டுலேருந்து ஒம்போதாம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த இருக்கிற குகை கோயில் இது வந்து முருகனும் தெய்வானையும் இருக்கிற ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த கோயிலுக்குள்ளே இந்த குடைவரை கோயிலில் வந்து முருகன் தெய்வானை இந்த ரெண்டு பேரும் அமர்ந்த நிலையில் இருக்காங்க. இதே வந்து குடைவரை கோயில், லாடன் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க இதுக்கு பேர். கோயில் பக்கத்தில் ஒரு சின்ன குகமாக இருக்குது, உள்ளேலாம் இல்லை, கொஞ்சம் குகமாக இருக்குது. இதான் வந்து மதுரை ஒத்தக்கடையில் யானை மலை, ஆனைமலை சொல்லுவாங்க, யானை மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யானை மலையில் தான் இன்றைக்கி வந்திருக்கோம். கோயில், அதாவது நரசிம்ம பெருமாள் கோயிலுக்கு வந்தோம். நம்ம பெருமாள் கோயில் பக்கத்தில் வந்து முருகன் குடைவரை கோயில், குகை கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்களேன், இதே வந்து கோயில். அந்த கோயிலுக்கு வந்தோம். அந்த கோயிலுக்கு வரும்போது ஒரு பெரிய அந்த மலை இருக்கு இல்லையா, அந்த மலையில் பக்கத்தில் உட்காந்துட்டு அந்த மலையில் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்க பாருங்களேன். உண்மையாக பயங்கர அருமையானது, சூப்பர், நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது நல்லா. இந்த மரக்கிளையில் வந்து அனுமார், அதாவது குரங்கு வந்து தூங்கிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். அங்கே தூங்குது, ஏன்னா கிளையிலே தூங்கிடுது பாருங்களேன். பார்க்குறீங்கல்ல, இன்னும் ஃபோக்கஸ் பண்ணவா பாருங்களேன். ரெண்டு குரங்கு வந்து அந்த மரக்கிளையில் வந்து நல்லா அருமையாக தூங்கிட்டு இருக்கு மதிய நேரத்தில். இப்போ மதியம் ஒரு பன்னெண்டே முக்கால் இருக்கும். மதிய நேரத்தில் அழகாக தூங்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு ஒரு குரங்கு தான், அங்கிட்டு ஒரு குரங்கு தூங்கு தூங்குது பாருங்க. ஒரு குரங்கு அப்படியே நடந்து போயிருக்கு அங்கே இந்த மேலே அங்கிட்டு போயிட்டாங்க, அந்த நடந்து போயிட்டாங்க. இங்கே மூணு குரங்கு தூங்கிக்கிட்டு இருக்கு.
ஆனைமலை முருகன் குடைவரைக்கோயில். இறைவன் முருகன், இறைவி தெய்வானை. புராண முக்கியத்துவம். கிபி எட்டாம் நூற்றாண்டைச் சார்ந்த இக்குடைவரை கோயில் முற்கால பாண்டியர் காலத்தியது. இது முருகப்பெருமானுக்காக குடைவிக்கப்பட்ட குடைவரை கோவிலாகும். இது சதுரமான சிறிய கருவறையும் நீள் சதுர முகமண்டபத்தையும் உடையது. முகமண்டபத்தை இரு தூண்கள் அலங்கரிக்கின்றன. கருவறையில் இரு கரங்களை உடையவராய் முருகப்பெருமான் அமர்ந்திருக்க, அவர் அமர்ந்துள்ள நீண்ட இருக்கையிலேயே அவரது இடதுபுறம் தெய்வானை அமர்ந்து விளங்குகிறார். முருகனுக்கான பிரத்யேக குடைவரை கோயில் இது மட்டுமே என்கிறார்கள் பக்தர்கள். Rock cut temple dedicated to Lord Muruga belongs to the eighth century A D.
கமல நிறத்தாய் கண்களை காக்க, கார்முகில் கரமே நேர்முகம் காக்க, அமையும் அனலே அற்புதம் செய்து அடியேன் வதனம் அன்புடன் காக்க, செவிகள் இரண்டை தேவ வல்லபா சிறப்புடன் காக்க, சீக்கிரம் காக்க, மகாஜ்வாலனே உன்னருளாலே மதியுரை சிரசை கதி என காக்க, மகாஜ்வாலனே உன்னருளாலே மதியுரை சிரசை கதி என காக்க.
காலச்சுழலே ஸ்ரீ சுதர்சனா காலடி பணிவோம் ஸ்ரீ சுதர்சனா கவசம்மாவாய் ஸ்ரீ கவலை தீர்ப்பாய் ஸ்ரீ சுதர்சனா.
நாராயணனின் கையில் இருப்பாய் நாசிகள் தம்மை நயந்து காக்க பாராயணனே உந்தன் பரிவால் பேசும் வாயை பெரிதாய் காக்க அருகோணத்தாய் அமையும் கண்டம் ஆதரவாகி அனுதினம் காக்க இருளையகற்றும் இனிய சக்கரனே இரு தோள்களையும் என்றும் காக்க இருளையகற்றும் இனிய சக்கரனே இரு தோள்.